கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியில் நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது உழவர் தியாகிகள் தின மாநாடாக அனுசரிக்கப்பட்டது. உழவர்களாக இருந்து தியாகிகளாக இவர்களுடைய தியாகங்களை போற்றும் வகையிலும் நினைவுகூரும் வகையிலும் இந்த தியாகிகள் மாநாடு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. விவசாயிகள் விவசாய கோரிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களுக்கான போராட்டங்களில் முன்னெடுப்பு எடுத்த தியாகிகளுக்கு நினைவுகூரும் வகையில் இந்த மாநாடு நடைபெற்றது. விவசாயிகளுடைய அடிப்படை தேவைகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் இந்த நிகழ்ச்சியில் விவாதிக்கப்பட்டன. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் விவசாயிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் சார்பாக தியாகிகள் தின மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian, Narayanasamy Naidu விவசாயிகள் சங்க தலைவர் AS Babu மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், வட்டார பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர், விவசாயிகள் அணித்தலைவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். விவசாயிகள் சார்ந்த சேவைகளை முன்னெடுக்கும் வகையிலும் அவர்களுக்கான வகையிலும் இந்த கூட்டமானது ஒருங்கிணைப்பு செய்யப்பட்டிருந்தது. விவசாயிகளுடைய தியாகங்களை போற்றும் வகையிலும் நினைவுகூரும் வகையிலும் இந்த மாநாடு அனுசரிக்கப்பட்டது.
சேர்ந்த மகளிர் அனைவரும் இதே போன்று ஒற்றுமையுடன் செயல்பட்டு நாமும் முன்னேற வேண்டும், நமது சங்கமும் முன்னேறி செயல்பட வேண்டும் என்று மிகவும் பணிவன்புடன் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். இதே ஒற்றுமை என்னைகளும் நல்லபடியாக படித்து அவங்களோட வாழ்க்கையிலும் முன்னேறணும் நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும், அதை பயன்படுத்திக்கலான்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பசுமை நிறைந்த இயற்கை எழில் சூழ்ந்த பொள்ளாச்சி நகரத்தில் மாநாட்டில் பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சங்கத்தை நடத்துகிற நிலையில் இந்த சங்கத்திலே உறுப்பினர்களாக சேர்ந்திருப்பவர்கள் அன்றாடம் ஒரு வருவாயை எட்ட வேண்டும். அது நியாயமான வகையில் சட்டத்தின் உட்பட்டு அது எட்டப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாம் சட்டம் நமக்கு அனுமதித்தாலும் ஆட்சியாளர்கள் மனம் ஏற்கவில்லை.
அவர்களே மற்றும் நமது சங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள உயிர் விவசாய உற்பத்தி நிறுவனத்தின் KL Deivasigamani தலைவர் அவர்களே மற்றும் நமது சங்கத்திற்கு வருகை புரிந்துள்ள ராஜலிங்கம் மாநில தலைவர் அவர்களே, மாநில பொருளாளர் அவர்களே, ராமசாமி மாநில சட்ட ஆலோசகர் அவர்களே மற்றும் சிறப்பாக கலந்து கொண்டுள்ள நமது சங்கத்தின் பொறுப்பாளர்கள், மாநில, மாவட்ட, வட்டார பொறுப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் நமது சங்கத்தின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கடும் போராட்டத்தில் ஈடுபட்ட போது உயிர் நீத்த தியாகிகள் தினம்தான் இன்று. சுமார் 70க்கும் மேற்பட்ட விவசாயிகள் நமது கோவை மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் அனைத்து மாவட்டத்திலிருந்தும் மிகப்பெரிய போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளை நமது காரமடை பொறுப்பாளர் சம்பத் அவர்கள் உங்களிடத்தில் அனைவரின் பெயரை பகிர்ந்துள்ளார். அவர்கள் அனைத்தையுமே கிட்டத்தட்ட நமது விவசாயிகளுடைய நிலைமை என்ன, அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு தீர்மானங்கள் எப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பற்றி விளக்கமாக உங்களிடம் சொன்னார்.
எனது அருமை உடன்பிறவா விவசாய சகோதர சகோதரிகள், பெரியவர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் பொள்ளாச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக எனவும் வரவேற்கிறேன். எஸ் பாபு அவர்களையும் அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மதிப்பிற்குரிய திரு PR Pandian ஐயா அவர்கள், உற்பத்தி நிறுவனம் உயர்திரு KL Deiva Sigamani அவர்கள், மாநில சட்ட ஆலோசகர் மற்றும் ஜெய்ஹிந்த் பவுண்டேஷன் தலைவர் கோவை மதிப்பிற்குரிய திரு we Nandakumar அவர்கள், RA Sriman Sundar அவர்கள், கூட்டமைப்பு கோவை மாவட்ட வேளாண்மை உற்பத்தி குழு உறுப்பினர் மதிப்பிற்குரிய VK Senthilkumar அவர்கள், கே ராமசாமி அவர்கள், கே அர்ஜுனன் அவர்கள், கோவை மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சி கருணாம்பிகை அவர்கள்.
துவக்கம் முதல் உயர்கல்வி வரையிலும் வழங்கிட வேண்டும். அது மருத்துவ கல்வியாக இருந்தால் இலவசமாக வழங்கிட வேண்டும். வேளாண் பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே வேளாண் விவசாய குடும்பங்களுக்கு வழங்கி வந்த இடஒதுக்கீடு தற்போது கைவிடப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகளுக்கு தனி இடஒதுக்கீடு வேளாண் கல்லூரிகளில் வழங்குவதற்கு குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரையிலும் விவசாயிகள் உற்பத்தி செய்கிற உணவுப் பொருட்களை கொண்டு சென்று விற்றுக்கொள்வதற்கு எந்த தடையும் இல்லை என்று மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருக்கிறது.
அதன் மூலம் கன்னியாகுமரியில் விளைவிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை காஷ்மீரிலே கொண்டு விற்பனை செய்து கொள்ளலாம். இருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தியிருக்கிறோம். அதிலே நமது AS Babu அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். இந்த
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.